அனைத்து அனைவரும் சிவம் அனைத்திற்கும் அனைவருக்கும் நன்றி தாய் தந்தையருக்கு நன்றி அண்ணனுக்கு நன்றி மூதாதர் அனைவருக்கும் நன்றி பச்சை நன்றி சப்த முனிகளுக்கு நன்றி சப்த கன்னியர்களுக்கு நன்றி சுப்பிரமணியருக்கு நன்றி சிவபெருமானுக்கு நன்றி என்னுடைய ஆண்மை குரு தலைவர் அவர்களுக்கு நன்றி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்க வழி ஜோதிட ஆலோசனை இன்று உங்களுடைய கர்மவனை தீர தம்பிகளுக்கு உதவி செய்யுங்கள் தம்பி தங்கைகளுக்கு உதவி செய்யுங்கள் தீர்க்காயுடன் இருக்க தந்தையிடம் ஆசீர்வாதம் பெறுங்கள் ஆரோக்கியத்துடன் இருக்க அண்ணனக்காவிடம் ஆசை பெறுங்கள் பணம் பெருக தம்பி தங்கைகளுக்கு உதவி செய்யுங்கள் எடுத்து வைக்கும் காரியம் அனைத்திலும் வெற்றி அடைய பாட்டியிடம் ஆசீர்வாதம் பெறுங்கள் உடன்புறதர்களுக்கு உதவி செய்யுங்கள் சிங்கம் பாருங்கள் நரசிம்மர் வழிபாடு செய்யுங்கள் திருச்செந்தூர் சுப்பிரமணியர் வழிபாடு செய்யுங்கள் இதுபோல் வாழ்நாள் முழுவதும் வெற்றி அடைய வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளுங்கள் டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க அஷ்டோ ஸ்ரீபவாள் சேனலில் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நல்லது நடந்து பண்ணியிருக்கேன் ஓம் பிங் வசி வசி சகலரும் வசி சர்மம் வசி அசி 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 நன்றி நன்றி நன்றி